முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
இப்போது நாம் தரிசிக்கவிருக்கும் இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட அந்த கதவுகள் அந்த இது கட்டிடங்களை பார்த்தாலே நமக்கு தெரியும். பாபா வாழ்ந்த காலத்தில் பாபாவினுடைய பரம பக்தராக இருந்த இந்த பாகோஜி ஷிண்டே அப்படிங்கிறவருடைய அந்த இல்லம். அவர் இந்த பாகோஜி ஷிண்டே அவர் வந்து ஒரு தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர். பாபா அவர்கிட்ட கேட்டாராம், உன்னோட தொழுநோயை சரி பண்ணிட்டுமா, இல்லை நீ என் கூட இருக்கியா, இந்த ரெண்டு கண்டிஷன்ல எது உனக்கு வேணும் அப்படின்னு. தொழுநோய் சரி பண்ண ஆகட்டாலும் பரவாயில்ல, உங்களோட இருக்கிறது எனக்கு கடைசி வரைக்கும் வேணும்னாராம். தன் நெருப்புல அந்த துணியை நெருப்புல ரெண்டு கையை விட்டாராம். உடனே டக்குன்னு அந்த கையை இழுத்து கை ஃபுல்லா வெந்தோடனே அதுக்கு கடைசி வரை மருத்துவ எந்த மருத்துவர்கிட்டையும் பாபா போகல. தானே எண்ணெயை தடவி வாழை இலை வச்சு கட்டி பாபாஜி அந்த பாகோஜி ஷிண்டே வந்து பாபாக்கு
சுவாமியார்
ராமச்சந்திர பாட்டில் அப்படிங்கிற ஒரு இந்த பேரை நம்ம சாய் சச்சரித்திரத்துல படிச்சிருக்கோம். அவருடைய அவர் வாழ்ந்த அந்த வீடு அந்த நூற்றுக்கணக்கான வருடங்களை கடந்த பிறகும் இன்னும் அந்த பழமை மாறாமல் அந்த வீடு அப்படியே இருக்கு பாருங்க.
துவாரகமாயி.
ராமச்சந்திர பாட்டில் வந்து மிக ஒரு உத்தமமான ஒரு காரியத்தை செய்தார். என்னன்னா, பாபா வந்து தன்னுடைய உடலை உகுத்த பிறகு நிறைய இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நிறைய பிரச்சனை எல்லாம் வந்ததுன்னு படிச்சிருக்கோம்.
சாய்பாபாவை வழிபடுறதுக்கு ஒரு வழிபாட்டு முறை சொல்லிக் கொடுங்க மாமி.
இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற பாபாவினுடைய பக்தர்கள் அவர்களுக்கு பாபாவினுடைய
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது IBC Bakthi எக்ஸ்க்ளூசிவாக வழங்கும் பிரம்மாண்டமான shirdi yatra. இதுவரை யாரும் பார்த்திராத பல அரிய தகவல்களுடனும் இதுவரை நம்முடைய கண்ணுக்கே தெரியாத பல இடங்களை நாம் shirdi யில் பாபா மாமியுடன் தரிசிக்க இருக்கிறோம். Sponsored by Madurai Sri Murugan Travel Agency. இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். துவாரகமாயி ஆத்ம ஞானியர் மையம், புழுதிவாக்கம். சாய்பாபா அவர்கள் மகாபாரத கதைகளை பற்றி, ராமாயணத்தை பற்றி, புராணங்கள், இதிகாசங்கள், வேதங்கள், உபநிடதங்கள் இது எல்லாத்த பற்றியும் அவருடைய பேச்சில் மேற்கோள் காட்டி பேசியிருக்கார். இதுல எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்கிறவரா சாய்பாபா இருந்தாருமா?
ஓம் சாய்ராம். shirdi யில் வாழ்ந்து அவரோடு சுற்றி இருந்த எல்லோருமே ஆரம்பத்தில் என்ன நினைத்தார்கள் என்றால், இவரை பார்ப்பதற்கு ஒரு தோற்றத்தில் ஒரு முகமதியராக தோன்றுகிறது, இவருக்கு வந்து நம்முடைய இதிகாச காப்பியங்கள், புராணங்கள், வேதங்கள் இதிலெல்லாம் எப்படி வந்து ஒரு பாண்டித்யம் இருக்க முடியும், இதை பற்றியெல்லாம் இவருக்கு தெரிஞ்சிருக்குமா, இவருக்கு தெரியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்னு நிறைய பேருக்கு இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு என்ன ஆயிடுத்து, இப்போ எப்போ நம்ம தாஸ்கனு மகாராஜ் வந்து எப்போ வந்து உள்ள அந்த உள்ள மசூதியில் என்ட்ரி ஆகி பாபா பக்கத்தில் உட்கார்ந்தா கூட, நீ போ போய் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணு அப்படிம்பாராம்.
பாபா எப்போ வந்தாலும் உங்களோட எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, எல்லாருக்கும் உங்கள் தரிசனம் கொடுக்குறீங்க, எல்லாருக்கிட்டையும் பேசுறீங்க, என்ன மட்டும் போய் போய் பாராயணம். உனக்கு இந்த ஜென்மத்தில் பாராயணம் விதிக்கப்பட்டது, விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணத்தை பண்ணு, நீ ஒரு நாளைக்கு இவ்வளோ பாராயணம் பண்ணணும்னு சொல்லியிருக்க, அந்த பாராயணம் பண்ணது முடி அப்படின்னு சொல்லி அவர் வந்து மறந்ததை அவருக்கே நினைவூட்டி தாஸ்கனு மகாராஜை விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ண அனுப்பி வைப்பாராம். அது மட்டும் இல்லை, விஷ்ணு சஹஸ்ரநாம புஸ்தகத்தை தன்னுடைய நெஞ்சோடு அணைத்து கொண்டிருப்பாராம் பாபா. அதுவும் சாய் சச்சரித்திரத்தில் பதிவாக இருக்குது. இன்னும் நிறைய பேர்கிட்ட விஷ்ணு சஹஸ்ரநாம படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காரு. அப்போ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினுடைய முழுமையான ஒரு மகத்துவத்தையும் அறிந்திருக்கிற காரணத்தினால தான் அதை படின்னு அவர் சொல்றார். இல்லைன்னா யாராவது சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினுடைய அந்த மகத்துவத்தை அறிந்து கொண்டு படின்னு சொல்லி ஷியாமா கிட்ட ஒரு வாட்டி சொல்லும் பொழுது அந்த புஸ்தகம் வந்து ராமதாசிங்கிற வேற ஒருத்தர் முரட்டு பக்தருடைய புஸ்தகம். அவர் வந்து குளிக்க சென்றிருக்கும் பொழுது அந்த புத்தகத்தை எடுத்து நீ பாராயணம் செய்யின்னு ஷியாமாட்ட சொன்னாராம். ஷியாமா வந்து பாபா அவர் சும்மா விடமாட்டார், வந்தால் சண்டை போடுவார் கூட, தயவு செஞ்சு என்னை வம்புல மாட்டி விடாதீங்கன்னு சொன்னப்ப, இல்லை நீ எடுத்து பாராயணம் பண்ணு, உனக்கு தான் அந்த புஸ்தகம் எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொன்னப்ப அவர் வந்து மறுபடியும் சண்டை போடுறார். அந்த ராமதாசிங்கிற பக்தர் வந்து அது எப்படி என்னுடைய புஸ்தகத்தை நீ எடுப்ப, நான் பாராயணம் பண்ணுற புஸ்தகம்னு சொன்னப்ப இது எல்லாத்தையும் பொறுமையாக அந்த சண்டை சச்சரவுகளை எல்லாம் கேட்டுட்டு பாபா சொல்வாராம், என்ன ராமதாசி விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணுற, பகவான் விஷ்ணுவினுடைய ஒரு ஆயிரம் நாமங்களை பாராயணம் பண்ணுற, உனக்கு இந்த பக்குவம் கூடவா இல்லை? என்னது ஒன்றுதுன்னு என்ன இருக்குது? எல்லாமே எல்லாருடைய தானே, உன்னோடதுன்னு ஏதாவது இருக்கா அந்த உலகத்தில்? அப்போ விஷ்ணு சஹஸ்ரநாமம் இந்த புஸ்தகம் உன்னோடையதுன்னு எப்படி சொல்லுவ நீ? இந்த புஸ்தகம் இல்லைன்னா வேற ஒரு புஸ்தகத்தை உனக்கு வாங்கி கொடுத்துட்டு போகிறான். இந்த பக்குவம் கூட ஆன்மீகத்தில் இல்லைன்னா நீ இதை பாராயணம் பண்ணி என்ன பிரயோஜனம்? இது ராமதாசிக்கு மட்டும் சொன்ன வார்த்தை கிடையாது. விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறேன், லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறேன், நான் உப இது வேதங்கள்லாம் சொல்கிறேன், மந்திரங்கள்லாம் சொல்கிறேன்னு சொல்கிற எல்லாருக்குமே உண்டான ஒரு ஒரு உபதேசமாக இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீ என்ன வேணாலும் பாராயணம் பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, மந்திரங்கள் சொல்லு, எல்லாம் சொல்லு, ஆனால் உள்ளத்தில் அந்த பக்குவம் இருக்கணும். அந்த பக்குவமே இல்லாமல் ஒரு ஒரு அடித்தளத்தில் இருந்து கொண்டு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லும் பொழுது அதற்கு எந்த விதமான பலன்களும் ஏற்பட போவதில்லை. அதை பாபா தெளிவாக சொல்கிறார். இந்த கதையின் மூலமாக சாய் சச்சரித்திரத்தில் இது பதிவாயிருக்கு. அதே மாதிரி பாபா வந்து எந்த மந்திர உபதேசத்தை யாருக்கும் சொல்லலை, அதுவும் தெளிவாக பதிவாயிருக்கு. பாபா கிட்ட மந்திர உபதேசம் வாங்கிட்டு தான் போவேன்னு ஒரு தாய் வந்து ஒரு அடம் பிடிச்சு உட்காந்து சாப்பிடாம உட்காந்து எங்கே சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பாபா எங்கே அவங்க ஏதாவது இறந்து கிறந்து போயிட போகிறாங்க, உங்கள் மேலே பழி வரும், ஏதாவது சொல்லுங்க பாபா, மந்திர உபதேசத்தை கொடுங்கன்னு. அப்போ அவங்க கூப்பிட்டு சொல்லுவாராம், என்னுடைய குரு எனக்கு எந்த விதமான மந்திர உபதேசமும் அளித்ததில்லை, நான் எப்போதும் அவரை பார்த்து கொண்டே இருந்தேன், அவருடைய பார்வையிலேயே எனக்கு எல்லா விதமான உபதேசங்கள். அந்த நயன தீட்சை, தீட்சைன்னு நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, மந்திரங்களை சொல்வதால் மட்டும்தான் வந்து உபதேசம்ன்றாங்க. கிடையாது. நயன தீட்சை, ஸ்பரிச தீட்சை, இந்த மாதிரி நிறைய இருக்கு. கண்களால் பார்த்த மாத்திரத்திலேயே இப்போ திருவண்ணாமலையில் ரமண மகரிஷியை பார்க்க போனவர்கள் நிறைய பேரும் நிறைய கேள்விகளோடு நான் சென்றேன், ஆனால் உட்கார்ந்து அவரை ஒரு ஐந்து நிமிடம் பார்த்த பிறகு என்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைத்து விட்டதுன்னு வந்துட்டாங்க.
அப்போ அவர் எதுவுமே பேசலை. கண்களால் அளிக்கப்படும் தீட்சை, ஸ்பரிசத்தால் தொடுவதால் அளிக்கப்படும் தீட்சை, இந்த மாதிரி நிறைய இருக்கு தீட்சை. ஆக அப்படி பாபா வந்து எந்த விதமான மந்திரத்தையும் தன்னுடைய குருவிடம் வந்து கற்றுக்கொள்ளவில்லைங்கிற சொல்றார். அதுவும் நமக்கு தெரியுது. அதே நேரத்தில் மந்திர தீட்சை யாருக்கும் அளிக்கவில்லை அப்படிங்கிற கருத்து நமக்கு தெரியுது. மகாபாரதம், இதிகாச புராணங்கள், வேதங்கள் இதுல சம்பந்தப்பட்ட நிறைய பேருக்கு வந்து தர்க்க விவாதங்கள்லாம் நிகழ்ந்தப்ப அதற்கெல்லாம் விடையும் அளிச்சிருக்கார். அதுவும் நம்முடைய சாய் சச்சரித்திரத்தில் பதிவாயிருக்கு. அதே மாதிரி ஈசாவாசிய உபனிஷத்துன்னு ஒரு உபனிஷத். அந்த உபனிஷத்து ரொம்ப சிறிய சிறிய ஒரு உபனிஷத்து, ஒரு குறுக குறுகிய உபனிஷத்து என்றாலும் கூட அதனுடைய பொருள் மிகவும் மிகவும் ஆழமானது அப்படிங்கிற ஒரு ஒரு உபனிஷத்துக்கு வந்து தாஸ் தாஸ்கனு மகாராஜ் அவர்கள் நம்ம வந்து ஒரு இடத்துல பொருள் புரியல அவருக்கு, நம் பாபாவிடம் சென்று கேட்டு தெரிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அங்கேருந்து வரும்பொழுது தான் அவருக்கும் மனசுல ஆரம்பத்தில் சந்தேகம் இருந்தது, பாபாவுக்கு உபனிஷத்தெல்லாம் தெரியுமா நிறைய பேருக்கு. உடனே என்ன பண்றாரு, பாபா எனக்கு ஒரு சந்தேகம் ஈசாவாசிய உபனிஷத்துல, இதை வந்து நீங்க தான் தீர்த்து வைக்கணும்னு சொன்னப்ப என்ன சந்தேகம்னு கூட அவர் சொல்லலை, எனக்கு ஒரு சந்தேகம்னார், அவ்வளவுதான். அப்ப பாபா என்ன சொன்னாரா, எல்லாரும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு பயங்கர ஒரு ஆர்வம். என்ன ஆர்வம்னா, பாபா அவருக்கு இதெல்லாம் எப்படி தெரியும், இதை எப்படி அவர் தீர்த்து வைக்க போறார் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. பாபாவுக்கு சகலமும் தெரியும். அவர் என்ன சொன்னாரா, நீ இதை பத்தி ஏன் கவலைப்படுற, நீ இப்போ மும் மும்பை தானே போற, பாம்பேக்கு போ, அங்கே காக்கா தீக்ஷித் வீட்டில் தானே ஸ்டே பண்ண போகிற, அந்த இடத்துல விலை பார்லையில் விலை பார்லைன்னு ஒரு இடம், அந்த இடத்துல காக்கா தீக்ஷித் அண்ணா வீட்டில் வேலை பத்து பாத்திரம் தேய்க்கிற அந்த வேலைக்காரி இந்த உபனிஷத்தினுடைய பொருளை உனக்கு உணர்த்துவாள், செல் அப்படின்ட்டான். சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆயிடுதான். என்ன ஒரு வேலைக்காரி ஒரு பெரிய உபனிஷத்தினுடைய ஒரு கருத்தை, உட்பொருளை, ஆழமான கருத்தை ஒரு வேலைக்கார சிறுமி உணர்த்துவாள்னு சொல்கிறாரே, இவர் தெரிஞ்சுதான் சொல்கிறாரா தெரியாமல் சொல்கிறாரா அப்படின்னு தாஸ்கனு மகாராஜ் அவர்களுக்கு அது சந்தேகம் இருந்தால் கூட பாபா மேலே முழுமையான ஒரு பக்தி உண்டு. முழுமையாக அது ஆரம்பத்தில் இல்லை, கடைசியில் வந்தது. பாபா இதற்குண்டான பதிலை தருவார்னு சொல்லிட்டு நம்பி மும்பைக்கு போகிறார். போனால் அந்த இடத்துல தான் அந்த வேலைக்கார சிறுமியின் மூலம் இந்த ஈசாவாசிய உபனிஷத் அப்படிங்கிறதுடைய மெய்ப்பொருளை அவர் உணர்ந்து கொள்கிறார். அந்த வேலைக்கார சிறுமி அண்ணாவுக்கு சிறுமிக்கு அந்த வீட்டில் அந்த க இருந்த காக்கா தீட்சித் அண்ணாட்ட அவளுடைய உடை கிழிந்திருக்கிறது, ஒரு நல்ல ஒரு பாவாடை சட்டை நல்லா தான் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அதற்கு பண உதவி கொடுக்குறார். நல்ல பாவாடை. அதுக்கு என்ன பண்ணுறாரு, வேலைக்கார சிறுமியுடைய மகிழ்ச்சி அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வேலை உடம்பெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிருக்கு, ஆனால் சந்தோஷமாக வந்து வண்ண வண்ண உடை, பட்டு ப பட்டு பட்டு உடைன்னு சொல்லி பாடிக்கிட்டே வரா. வந்து அந்த பத்து பாத்திரங்கள்லாம் தேய்ச்சிட்டு போகிறா. அப்போ உடை கிழிந்திருக்கு, ஆனால் அவர் அவருடைய பாட்டில் வந்து வண்ண வண்ண உடையை நான் உடுத்தியிருக்கிறேன், அந்த உடையில் இவ்வளவு ஜரிகை வேலைப்பாடு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பாடி சந்தோஷமாக இருக்காளே, இவளுக்கு ஒரு பாவாடை சட்டை வாங்கி கொடுத்தா என்னன்னு தாஸ்கனு மகாராஜுக்கு தோணுது. அண்ணா வாங்கி கொடுங்கன்னு சொல்லி பண உதவி கொடுக்குறார். அதுக்கு பாவ நல்ல பாவாடை சட்டையாக வாங்கி கொடுக்குறார். மறுநாளைக்கு அந்த பாவாடை சட்டையை போட்டுக்கொண்டு அந்த வேலைக்கார பெண் வருகிறார். ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. சுற்றி சுற்றி ஆடுறா, ஏன்னா சின்ன குழந்தை இல்லையா, சின்ன பொண்ணு, சுற்றி சுற்றி ஆடுறா, குதிக்கிறா. எனக்கு பாரு பட்டு பாவாடை சட்டை வந்துட்டு பாவாடை சட்டை சொல்லி என்ன பண்ணுறா, பாத்திரங்கள் பத்து பாத்திரங்கள்லாம் தேய்த்து விட்டு போகிறான். மறுநாளைக்கு என்ன ஆச்சுன்னா, அப்பொழுதுதான் வந்து அந்த பொருளை, உண்மையான மெய்ப்பொருளை அவர் உணர்ந்து கொள்கிறார். எப்படின்னா, அந்த புது பாவாடை சட்டையை கழட்டி பெட்டியில் வைத்துவிட்டு பழையபடி அந்த கிழிந்த பாவாடை சட்டை போட்டு கொண்டு வருகிறாள். இப்பொழுதும் அவர் அதே மாதிரி உற்சாகத்தோடு ஆடி பாடிக்கொண்டு வண்ண வண்ண உடை, என்னுடைய உடையில் எத்தனை ஜரிகை வேலைப்பாடு இருக்கிறது, நான் இதை போட்டுக்கொண்டு உல்லாசமாக ஆடுவேன் பாடுவேன் சொல்லிக்கொண்டு அந்த பத்து பாத்திரத்தை தேய்க்கிறார். அப்பத்தான் அவர் உணர்ந்தாராம், பட்டுப்பாவாடை பாவாடை சட்டை வந்து ஜரிகை வேலைப்பாடோடு அவள் உணி அணிந்திருந்த பொழுதுதான் வந்து அவளுக்கு மனசுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு உடை உடுத்திருக்கிறோமேன்ற ஒரு சந்தோஷத்தில் ஆடி பாடுகிறான்னு நினச்சோம். ஆனால் அந்த பாவாடை சட்டையை கழட்டி வைத்து விட்டு கிழிந்த பாவாடை சட்டையை போட்டு கொண்டு வந்தப்ப கூட அவளுடைய உள்ளத்தில் அந்த சந்தோஷம் ஊற்றெடுக்குது. அப்போ சந்தோஷம், அவளுடைய சந்தோஷம் எதில் இருக்குது அப்படின்னா, அந்த அவள் அணிந்து கொண்டிருக்கிற பாவாடை சட்டையில் இல்லை, அவளுடைய உள்ளத்துல இருக்கு. மகிழ்ச்சி என்பது வெளியில் இல்லை, காணும் பொருளில் இல்லை, நம்முடைய ஆத்மாவில் இருக்கிறது. அப்ப அந்த பாவாடை சட்டை போட்ட பொழுதும் அவளுக்கு இருந்த அதே சந்தோஷம், கிழிந்த பாவாடை சட்டை போட்ட பொழுதும் அதே சந்தோஷத்தில் அவளை கண்டேன். அப்ப இவ்வளவுதானா வாழ்க்கை, இதுதானா உண்மையான மெய்ப்பொருள், இதை எனக்கு உணர்த்துவதற்காக பாபா என்னை இவ்வளவு தூரம் அனுப்பி வைத்தாரா சொல்லி பாபாவுக்கு நமஸ்காரம் பண்ணாரா அங்கேயே. இதுதான் பாபாவினுடைய ஒரு ஒரு நுட்பமான ஒரு எல்லோருக்கும் அறிவுறுத்தும் ஒரு செயல்பாடு. அதாவது வெளிப்படையாகவும் சொல்ல மாட்டார், தானே உணர்ந்து அதை அனுபவிக்க வேண்டும். இப்போ ஒருத்தர் நமக்கு அட்வைஸ் பண்ணானா நம்ம என்ன நினைப்போம், வந்துட்டான் ஃப்ரீ அட்வைஸ், இவனுக்கு இதே வேலை அப்படின்னு நினைப்போம். ஆனால் நாமே அதை உணரும்படி செய்யும் பொழுது அது வந்து நமக்கு வந்து நமக்கு அது உள்ளத்தில் ஆழமாக பதியும். மறுபடியும் அந்த தவறை நம்ம செய்ய மாட்டோம். மற்றவங்க சொல்கிறத விட நாம் நினச்சி உணரணும். இதை வந்து தாஸ்கனு மகாராஜுக்கு பாபா உணர்த்தினார். ஈசாவாசிய உபனிஷத்துங்கிறது மிக பிரம்மா பிரம்மாண்டமான ஒரு ஆழ்ந்த உட்பொருளை உணர்த்தக்கூடிய ஒரு உபனிஷத்து. அந்த உபனிஷத்தினுடைய உட்பொருளை பாபா ஒரு சின்ன ஒரு சிறிய வேலைக்கார சிறுமி மூலமாக தாஸ்கனு மகாராஜுக்கு உணர்த்தினார். எல்லாமே அறிந்தவர், ஞானிகளுக்கு எல்லாமே தெரியும், ஞானிகளுக்கு முக்காலத்தையும் உணர்ந்தவர்கள். இப்போ அதாவது அடுத்த ஜென்மத்தில் உனக்குள்ள பலன், போன ஜென்மத்தில் நீ என்னவாக இருந்த எல்லாத்தையும் சொல்லிட்டார் அவர், எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு கண் கூட. இதை நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஆக மகான்களுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் வந்து இருக்கிறது. ஜெய் சாய்ராம்.
இந்த இடத்தை பத்தின அரிய தகவல்களையும் யாருமே இதுவரையும் சொல்லாத பல விஷயங்களையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இடம்
ஓம் சாய்ராம். IBC Bakthi channel நடத்தும் இந்த shirdi யாத்திரை பயணத்தில் இப்போது நாம் தரிசிக்கவிருப்போம் இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட அந்த கதவுகள் அந்த இது கட்டடங்களை பார்த்தாலே நமக்கு தெரியும், பாபா வாழ்ந்த காலத்தில் பாபாவினுடைய பரம பக்தராக இருந்த இந்த பாகோஜி ஷிண்டே அப்படிங்கிறவருடைய அந்த இல்லம். அவர் இந்த பாகோஜி ஷிண்டே அவர் வந்து ஒரு ஒரு தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர். அப்படிப்பட்ட அந்த பாகோஜி ஷிண்டே வந்து பாபாவினுடைய பரம பக்தராக கடைசி வரை பாபா கூடனே இருக்க வேண்டும் என்ற வரத்தை கேட்டு வாங்கி பெற்றவர். பாபா அவர்கிட்ட கேட்டாராம், உன்னோட தொழுநோயை சரி பண்ணிட்டுமா, இல்லை நீ என் கூட இருக்கியா, இந்த ரெண்டு கண்டிஷன்ல எது உனக்கு வேணும் அப்படின்னு. தொழுநோய் சரி பண்ண ஆகட்டாலும் பரவாயில்ல, உங்களோட இருக்கிறது எனக்கு கடைசி வரைக்கும் வேணும்னாராம். அது மட்டும் இல்லை, ஒரு குழந்தையை வந்து கொல்லன் உலையில் விழ விழவிருந்த அந்த குழந்தையை காப்பாற்றுவதற்காக பாபா என்ன பண்ணாராம், தன் நெருப்புல அந்த துணியை நெருப்புல ரெண்டு கையை விட்டாராம். உடனே டக்குன்னு அந்த கையை எடுத்து கை ஃபுல்லா வெந்தோடனே அதுக்கு கடைசி வரை மருத்துவ எந்த மருத்துவர்கிட்டையும் பாபா போகலை, தானே எண்ணெயை தடவி வாழை இலை வச்சு கட்டி பாபாஜி அந்த பாகோஜி ஷிண்டே வந்து பாபாக்கு தானே மருத்துவம் பார்த்திருக்காரு. அதுக்கு பாபா அனுமதியும் கொடுத்திருக்காரு. வேற எந்த மருத்துவரையும் தன்னுடைய கையை தொடவிடலை. அப்படி வந்து இந்த பாகோஜி ஷிண்டேக்கு வந்து பாபா வந்து ரொம்ப வந்து ஒரு அபரிதமான ஒரு அன்பு வந்து அவர் மேல வைத்திருந்தார். அவர் வாழ்ந்த அந்த இந்த வீடு தான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய வீடு. கிட்டத்தட்ட நூறு வருடங்களாக அந்த இடத்தில் மட்டும் அந்த பழமை மாறாமல் அதை வைத்திருக்கிறார்கள். அந்த கதவு அந்த கட்டடம் பார்த்தாலே நமக்கு தெரியும், பாபாவின் மேல் பரிபூர்ண அன்பும் விசுவாசமும் பக்தியும் கொண்ட காரணத்தால் எனக்குரிய அந்த குஷ்டரோக தொழுநோய் சரியா போகாவிட்டாலும் பரவாயில்லை, நான் உங்களோடு கூட இருக்க வேண்டும் பாபா அப்படின்னு சொல்ற வரத்தை வாங்கி பெற்ற அந்த பெரிய மனசு வேற யாருக்கு வரும்? அது அப்படிப்பட்ட ஒருவருடைய அந்த இடத்தை வந்து நம்ம தரிசிக்கும் பாக்கியத்தை இன்னைக்கு பெற்றோம். ஜெய் சாய்ராம். IBC Bakthi channel Shirdi யாத்திரையில் இப்போது நாம் தரிசிக்கவிருப்பது ராமச்சந்திர பாட்டில் அப்படிங்கிற ஒரு இந்த பேரை நம்ம சாய் சச்சரித்திரத்துல படிச்சிருக்கோம். அவருடைய அவர் வாழ்ந்த அந்த வீடு அந்த நூற்றுக்கணக்கான வருடங்களை கடந்த பிறகு இன்னும் அந்த பழமை மாறாமல் அந்த வீடு அப்படியே இருக்கு பாருங்க. அந்த வீட்டுல இப்ப யாரும் இல்லை. ஆனா அந்த வீடு எப்படின்னா, ராமச்சந்திர பாட்டில் வந்து மிக ஒரு உத்தமமான ஒரு காரியத்தை செய்தார். என்னன்னா, பாபா வந்து தன்னுடைய உடலை உகுத்த பிறகு நிறைய இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நிறைய பிரச்சனையெல்லாம் வந்ததுன்னு படிச்சிருக்கோம். உடலை வந்து எரிப்பதா புதைப்பதான்னு நிறைய அவருடைய உடலை வைத்துக்கொண்டு நிறைய அங்க நாடகங்கள்லாம் நடந்தது. அப்ப அந்த சமயத்துல பாபா என்ன விரும்பினாரோ அதை செய்வதற்கு இவர் தன்னால இயன்ற எதிர்ப்புகளை எல்லாம் கடந்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தவர் இந்த ராமச்சந்திர பாட்டில். கிராம முனிசிபல் முனிசிபல் ஆபீசர், பஞ்சாயத்து கிராம ஆபீசரா இருந்தார், அதிக கிராம நிர்வாக அலுவலக அதிகாரியா இருந்தார் அவர். அந்த நிர்வாக அதிகாரியா இருந்த காரணத்தினால தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி பாபாவினுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்தவர் இந்த ராமச்சந்திர பாட்டில். ஏன்னா வந்து அதுக்கால அவருடைய குடும்பத்திலேயே அவருக்கு பிரச்சனை வந்து ரொம்ப வருட காலம் வந்து அவர் குடும்பத்துக்குள்ளான தொடர்பையே துண்டிக்கப்பட்ட போதும் கூட அவர் வந்து தைரியமாக பாபாவினுடைய வாக்கை நான் நிறைவேற்றுவதற்காக நான் என்ன விலை வேண்டுமானாலும் கொடுக்க தயாராக இருப்பேன்னாரு. அப்ப இவர் என்ன சொன்னாரு, இல்ல நான் எரிக்கவும் புதைக்கவும் நான் வந்து அனுமதிக்க மாட்டேன், அவருடைய உடல் இங்கே நம்முடைய பூட்டியுடைய வாதாவில் இருக்க வேண்டும் என்று அவரே விரும்பியதால் அந்த இடத்துல தான் நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் தீர்ப்பு கொடுத்து அந்த இடத்துல கொண்டு போய் வச்சார். ஸோ அதுல பாபாவினுடைய உடல் நம்முடைய பூட்டியருடைய வாதால் வைப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் நம்முடைய அந்த ராமச்சந்திர பாட்டில். அவர் வாழ்ந்த அந்த நூற்றுக்கணக்கான வரு நூற்றுக்கணக்கான வருடங்களை கடந்த பழமையான அந்த வீடு இன்னும் அப்படியே பழமை மாறாமல் பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
இன்னைக்கு shirdi யில இருக்க பல இடங்கள், அந்த இடங்களுடைய சிறப்பு எல்லாத்தையுமே அம்மா சொல்லி நம்ம கேட்டோம். அம்மா, எங்களுக்கு இன்னைக்கு சாய்பாபாவை வழிபடுறதுக்கு ஒரு வழிபாட்டு முறை சொல்லிக் கொடுங்கம்மா.
இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற பாபாவினுடைய பக்தர்கள் அவர்களுக்கு பாபாவினுடைய ஒரு முக்கியமான இரண்டு இது கேட்டிருக்கார். பிட்சை தட்சணையா கேட்கிறார் நம்மக்கிட்ட. பரமாத்மா நம்மக்கிட்ட தட்சணையா கேட்கிறார். அப்படி என்ன தட்சணை அவர் கேட்க முடியும் அப்படின்னா பொறுமை, நம்பிக்கை, அது ரெண்டு தான் கேட்கிறார். இப்போ அவரை வணங்கக்கூடிய பக்தர்கள் எப்படி இருக்கணும்னா, என்ன சோதனை நடந்தாலும் என்ன சோதனை நிகழ்ந்தாலும் அந்த நம்பிக்கையே கடைசி வரைக்கும் கைவிட்டுறக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். அதைத்தான் அவர் சொல்றார், என் பேரில் நீ என் பேரில் உன்னுடைய பளுவை சுமத்தினால் நான் அதை நிச்சயமாக தாங்குவேங்கிறார். பாபாவினுடைய பதினோரு வாக்குறுதிகளில் இதுவும் ஒன்று. அப்போ அந்த நம்பிக்கை, சோதனைகள் வரத்தான் செய்யும், சோதனைகள் வராமலாம் இருக்காது. என்ன சோதனை வந்தாலும் பாபா நீ பார்த்துக்கோ அப்படின்னா கடைசியில் பாப்பா பார்த்துப்பார். அந்த நம்பிக்கை இருக்கணும். இப்போ மனசுக்குள்ள ஒரு பக்கம் சந்தேகம், ஒரு பக்கம் பாபாவை கும்பிடுறார், பாபா ஏன் செய்யலை, எனக்கு பாபா செய்வாருன்னு நம்பிக்கை இருக்கு, ஆனால் ஏன் செய்யலை, பாபா கோயிலுக்கு தினம் போனேன்னு ஏன் செய்யலை, வியாழக்கிழமை போய் பூ வாங்கி கொடுத்தேனே ஏன் செய்யலை, பாபாவுடைய பேரை நாமத்தை தினம் சொல்கிறேன், எங்கள் வீட்டில் படம் வச்சு கும்பிட்றேனே ஏன் செய்யலை பாபா எனக்கு, இது மாதிரி பக்தியும் இருக்குது, அதே நேரம் வந்து ஒரு சந்தேகமும் இருக்குது அப்படின்னா அது எப்படி வந்து அது ரெண்டுமே எப்படி முரண்பாடாக இருக்கு இல்லையா? அதனால நான் என்ன சொல்கிறேன், பாபாவினிடம் உங்களுடைய சகல விதமான கஷ்டங்களையும் சமர்ப்பணம் செய்து விடுங்கள். அதைத்தான் அவர் சொல்றார். உங்களுடைய பளு, பளுனா உங்களுடைய பாரம், உங்களுடைய பாரத்தை எல்லாத்தையும் எங்கிட்ட இறக்கிடுங்க, இறக்கிட்டு நீங்கள் நிம்மதியாக இருங்கன்றார். இந்த மாதிரி யார் சொல்லுவா?
எனக்கிட்ட இறக்கிடுங்க, நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, நீங்கள் அதுக்கப்புறம் அதுக்கு பற்றி யோசிக்காதீங்க. சாதாரணமாக மனிதர்களே எடுத்துப்போமே, நம்ம என்ன பண்ணுறோம், சில வேலைகளை சிலரிடம் நம்ம ஒப்படைக்கிறோம். ஒப்படைக்கும் பொழுது நீ இந்த வேலையை பண்ணு, இந்த இந்த டியூட்டி அப்படின்னு அலாட் பண்ணுறோம். அலாட் பண்ணும்பொழுது ஒருவரிடம் ஒரு வேலையை ஒப்படைத்து விட்டு அப்புறம் என்ன பண்ணுறோம், அந்த வேலையை வந்து இன்னொருவர்கிட்டையும் போய் சொல்லிவிட்டு அந்த வேலையை செய்கிற சரியாக செய்கிறானான்னு அதற்கு தகுந்த மாதிரி அவருக்கு உபதேசமும் கொடுத்து அவனுக்கு பின்னாடியே ஃபாலோ பண்ணும்போது அவன் என்ன, அந்த மனிதன் என்ன நினைப்பான்னா, என்னை நீ சந்தேகப்படுகிறாயா, என்கிட்ட இந்த வேலையை கொடுத்தப்புறம் நீ ஏன் என் பின்னாடி வந்து என்னை இது பண்ணுற, நான் ஒழுங்காக பண்ணி கொடுக்க மாட்டேன்னு உனக்கு நம்பிக்கை இல்லையா, நம்பிக்கை இல்லாமல் ஏன் இந்த வேலையை என்கிட்ட கொடுக்குற? சாதாரண மா மனிதர்களே மானுடர்களே இந்த மாதிரி சொல்லும்போது ஒரு பகவானிடத்தில், இறைவனுடைய அவதாரம் இடத்தில், நீ வணங்கும் ஒரு ஒரு மகானிடத்தில் வந்து ஒரு வேலையை நீ வந்து எனக்கு இதை பண்ணி கொடு பாபா, உங்ககிட்ட நான் சமர்ப்பணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அது நடக்குமா பாபா, அது நிச்சயமாக நடக்குமா பாபா, பண்ணி கொடுப்பாரா, நடுவில் அந்த சந்தேகம் அது வரக்கூடாது. ஒரு சிறிதும் ஒரு சந்தேகம் வரக்கூடாது. இது வந்து சச்சரித்திரத்தில் ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்கார் பாபா. ஒருத்தரை வந்து சொல்கிறார், எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குன்னு. கர்மாவனுடைய விதிகளை, கர்மாவனுடைய இதை யாரும் இது பண்ண முடியாது அப்படிங்கிறார் பாபா. ஏன்னா அவர் சோதிக்கிறார். அவர் சொல்கிறார், மகான்கள் நினைத்தால் கர்மாவை, கர்மாவனுடைய விதிகளை மாற்றி அமைக்க முடியும். உனக்கு அந்த நம்பிக்கை இருக்கா கேட்குறாரு பாபா. உனக்கு அந்த நம்பிக்கை இருக்கா? இருக்கு பாபா, நம்பிக்கை இருக்கு. அப்படியானால் கண்ணை மூடி தியானம் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் என் முன்னாடி உட்காருங்கிறார். உட்கார்ந்து அந்த இது கர்மாவிலிருந்து அவருக்கு முக்தி அளிக்கிறார். இது பாபாவே கேட்குற மாதிரி இந்த சம்பவம் வந்து இதில் வந்து பதிவாயிருக்கு சாய் சச்சரித்திரத்தில். ஆக முழுமையாக நம்பிக்கையோடு போய் அவரை சரணடைய வேண்டுமே தவிர மனதிற்குள் சிறிதளவு கூட அந்த ஒரு சின்ன ஒரு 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 என்ன சொல்றது சந்தேகம் நடக்குமா கிடைக்குமா அந்த சந்தேகம் கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பாபாவுடைய பக்தர்களிடத்தில் நான் வைக்கக்கூடிய ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள்.
இதே மாதிரியான பல இடங்களை நம்ம அடுத்த வீடியோல தரிசிக்க போகிறோம். அதுவரையும் ibc பக்தியினுடைய இந்த எக்ஸ்க்ளூசிவ் shirdi யாத்ரால இணைந்திருங்கள். இந்த வீடியோல பாபா மாமி சொல்லுகின்ற பாபாவை வழிபடுகின்ற இந்த முறைகளை உங்களோட வாழ்க்கையிலையும் பின்பற்றுங்கள். பாபாவினுடைய நிறைவான அருளை பெறுங்கள். I B C Bakthi exclusive Shirdi Yatra presented by Madurai Sri Murugan Travel Agency. இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். துவாரகமாயி ஆத்ம ஞானியர் மையம், புழுதிவாக்கம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.